வணக்கம் நண்பர்களே. மக்களவைத் தேர்தல் பெரிய அளவில் சூடுபிடித்துள்ளது. இதில் மிக முக்கியமான தொகுதியாக coimbatore தொகுதி பார்க்கப்படுகிறது. காரணம், annamalai பாஜகவின் தமிழக தலைவரான annamalai இங்கு போட்டியிடுவதால் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. பாஜக annamalai வெல்வாரா மாட்டாரா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சமாக இருந்தாலும் annamalai coimbatoreக்கு எப்படி வேட்பாளராக வந்தார் என்பதே இப்போது அரசியல் வட்டாரத்தில் பேச்சாக உள்ளது. அப்படி என்னதான் நடந்தது? கடைசி வரை பாஜகவில் ஒரு பட்டியல் வெளியாகி இருந்தது. அந்த பட்டியலில் கரூர் தொகுதியில்தான் annamalai போட்டியிடுவதாகவும் coimbatore தொகுதியில் அக்கட்சியின் மாநில செயலாளர்கள் ஒருவரான ஏபி முருகானந்தம் தான் coimbatoreல் போட்டியிடுவதாகவும் ஒரு பட்டியல் வெளியாகி இருந்தது. அந்த பட்டியல்தான் கட்சி வட்டாரத்தில் பெரிதாக அலசப்பட்டு கொண்டிருந்தது. annamalai coimbatoreல் போட்டியிட மாட்டார் என்பதே அந்த பேச்சாக இருந்தது. ஆனால் மாலையில் அதிரடியாக அந்த பட்டியல் மாற்றப்பட்டு coimbatoreக்கு annamalai வந்திருக்கிறார். annamalai coimbatoreல் போட்டியிடுவார் என்பது இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட 6 மாத ஒரு வருட காலமாகவே பாஜக வட்டாரத்தில் பேச்சு அடிபட்டதுதான். அதைவிட முக்கியமாக அதிமுக வட்டாரத்திலும் திமுக வட்டாரத்திலும் கோவையில்தான் பாஜக வேட்பாளராக annamalai போட்டியிடப் போகிறார் என்கிற தன்மையில் அவர்களும் வேட்பாளர்களை annamalaiக்கு சரிசமமாக நின்று வெற்றி பெறக்கூடிய வேட்பாளரை தேடிக்கொண்டிருந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியான சூழலில் தான் இப்போது 3 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதில் முதல் வேட்பாளராக திமுக வேட்பாளராக coimbatore தொகுதிக்கு முன்னாள் மேயர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சில வருடங்கள் முன்பு வந்த கணபதி ராஜ்குமார் அறிவிக்கப்பட்டார். அதற்கு முன்பே coimbatore சிட்டிங் தொகுதியாக யாருக்கு இருந்தது என்றால் PR Natarajan தான் coimbatore MP இருந்தார். அதனால் சிட்டிங் தொகுதியாக சிபிஎம் கட்சியே தனக்கே ஒதுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரி வந்தது. ஆனால் அதற்கு இங்கே சீட் மறுக்கப்பட்டது. காரணம், இங்கே முக்கியமான வேட்பாளர் போட்டியிடுகிறார், அதுவும் annamalai தான் போட்டியிடுகிறார். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் டஃப் ஃபைட் கொடுப்பது கஷ்டம், எனவே நீங்கள் தொகுதி மாற்றி கேளுங்கள் என்று திமுக தலைமை அவர்களுக்கு வலியுறுத்தியதாக சொல்லப்பட்டது. அதேபோல்தான் காங்கிரஸ் பிரபு ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதி, காங்கிரஸ் CK Kuppusamy தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி coimbatore. அப்படியான பட்சத்தில் காங்கிரசுக்கு இந்த தொகுதி ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வந்தது. அவர்களுக்கும் இதே விஷயத்தை தான் வலியுறுத்தப்பட்டது. அதாவது coimbatoreல் annamalai தான் போட்டியிடுகிறார், அவருக்கு டஃப் ஃபைட் கொடுக்க சரியான நேரடி போட்டியாக அவரை தோற்கடித்தே தீர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் களமிறக்க இருக்கிறோம், அதனால் நீங்கள் இங்கே வேண்டாம், வேறு சீட்டு கேளுங்கள் என்று காங்கிரஸையும் இங்கிருந்து புறந்தள்ளியதற்கு காரணம் annamalai தான்.
அதேபோல் திமுக வேட்பாளராக கணபதி ராஜகுமார் தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்னாலும் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. அதாவது திமுக ஆட்சி 2006 2011 வரை இருந்த ஆட்சி காலத்தில் coimbatore இல் பெருவாரியாக பேசப்பட்ட செம்மொழி மாநாடு நடந்த காலகட்டத்தில் கூட coimbatore கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்த புள்ளிகள், சாலை போடுவது முதல் சாக்கடை பணிகள் வரை மிகப்பெரிய அளவில் ஒப்பந்த புள்ளிகள் திமுக அரசு நடந்த காலகட்டத்திலேயே அதிமுக புள்ளிகளுக்குத்தான் இது கொடுக்கப்பட்டது. அதுவும் பின்னால் பிரச்சனையானது. அதேபோல் அதிமுக ஆட்சி தொடர்ந்து 10 வருஷம் இருந்த காலத்தில் தொடர்ந்து அதிமுக புள்ளிகளே அந்த கான்ட்ராக்டை எடுத்தார்கள். அதற்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் வேலுமணியே இருந்தார் என்பதும் பேசப்பட்டது. இதன் பின்னணியில் தொழில்முறையில் அதிமுகவும் திமுகவும், அதாவது ஜாதி ரீதியாக, சமூக ரீதியாக, உறவு ரீதியாக, தொழில் ரீதியாக அதிமுகவும் திமுகவும் கைகோர்த்தே coimbatore இல் இணைந்து செயல்பட்டதால் தான் கோவையில் திமுக இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு அது போய்விட்டது. coimbatore இல் அனைத்து தொகுதிகளும் அதிமுக தொடர்ந்து வெற்றி பெறும் நிலையை ஏற்படுத்திவிட்டது என்பது குறித்த நிறைய பிரச்சனைகள் திமுக தலைமைக்கு சென்ற வண்ணம் இருந்தன. அதில் மிக முக்கியமாக coimbatore மாநகராட்சியிலிருந்து பல்வேறு மாநகராட்சிகளில் நடந்த ஊழல் பட்டியல்களை பட்டியலிட்டு அன்று திமுக தலைமைக்கு கொடுத்ததில் முக்கியமான இடம் வகித்தவராக பேசப்பட்டவர் தான் இந்த கணபதி ராஜகுமார். அதற்கு பின்னால் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரத்திற்கு வரும்போதெல்லாம் coimbatore இல் கட்சி தேய்ந்ததை விட அதிமுக வளர்ந்து நிற்பதும் அதிமுகவில் நடந்த ஊழல் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து பட்டியலிட்டதற்கு காரணமும் கணபதி ராஜகுமார் தான் என்று பேசப்பட்டது. அதற்கு பின்னர் செந்தில் பாலாஜி பொறுப்பு அமைச்சராக வந்த பிறகு முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜிக்கு எல்லாமுமாக இந்த விஷயங்களை அதிமுகவில் நடக்கும் தவறுகளை அவ்வளவும் பட்டியலிட்டு கொடுத்தவர் ராஜகுமார் என்பதும் தொடர்ந்து கட்சிக்குள் பேசப்பட்டது. அதனால் திமுகவில் மட்டுமல்ல அதிமுகவிலும் கூட தனித்த ஒரு நபராகவே கணபதி ராஜகுமார் அறியப்பட்டார். அவர் தன் மேயராக இருந்த காலகட்டத்திலும் சரி, கவுன்சிலராக இருந்த காலகட்டத்திலும் சரி, மிக டீசெண்டாக நடந்து கொண்டவர். அது மட்டுமல்ல, கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் என்று பேசப்பட்டவர். சிறு ஊழல் குற்றச்சாட்டு கூட அவர் மீது இருந்ததில்லை. அந்த அடிப்படையிலேயே திமுகவில் சிறந்த வேட்பாளராகவும் இருக்க வேண்டும், அதிமுகவுடன் விலை போய்விடக்கூடாது, மற்ற திமுகவில் அதாவது அதிமுகவினுடன் இணக்கமாக இருக்கும் திமுக காரர்களுடனும் இணக்கம் பாராட்டக்கூடாது. அப்படியான ஒரு வேட்பாளரை தேர்வு பெற வேண்டும் என்பதற்காகவே கணபதி ராஜகுமார் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இப்போது திமுக மட்டுமல்ல அதிமுக அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்ல பொதுவான அரசியல் நோக்கர்கள் பார்வையிலும் திமுக வேட்பாளரை பற்றியான விஷயங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு மேலாக பாலாஜி பரிந்துரைத்த ஒரு நபராகவும் கணபதி ராஜ்குமார் இருந்திருக்கிறார். அதனாலேயே அவரை வெற்றி பெற வைக்க வேண்டிய மிகப்பெரிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக கரூரிலிருந்து செந்தில் பாலாஜி ஆட்கள் வருவதாகவும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது எதற்காக அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க அண்ணாமலை இங்கே போட்டியிடுவதால், அண்ணாமலை வென்றால், நாம் ஏற்கனவே ஒரு செய்தியில் குறிப்பிட்டதைப் போல, அண்ணாமலை வென்றால் நாம் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வது மிகப்பெரிய கஷ்டம் என்பதால் அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும் என்கிற முழு முஸ்லீம்களையும் திமுக எடுத்து வருகிறது. அந்த அடிப்படையிலேயே வேட்பாளரை களமிறக்கிய முதல் கட்சியாக திமுக இருப்பதோடு அடுத்தடுத்த அறிமுக கூட்டங்களை ஆரம்பித்து விட்டது. அதற்கு பின்புதான் அதிமுக வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார், பாஜக வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே காலை வரை முருகானந்தம் தான் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் மாலையில் அண்ணாமலை அறிவிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன என்றும் ஒரு கேள்வி எழுகிறது. அது முழுக்க முழுக்க முதலில் ஒரு டம்மி வேட்பாளர் பட்டியலை எங்கள் கட்சியே வெளியிட்டது. அதன் பின்னாடி அதை பார்த்து உடனடியாக சாதாரண வேட்பாளர்களை போடுவாங்கன்னு தான் மற்ற கட்சியில் மாற்று கட்சியில் எதிர்பார்த்தோம். அவங்களும் அதே மாதிரி தான் பார்த்தா அதிமுகவில் ராமச்சந்திரன் ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் தான் கோவையில் அறிமுகம் இல்லாத ஒரு இளைஞர். அவர் ஐடி விங்கு அதிமுக இருக்காருன்னு தான் பேர். ஆனால் அவருக்கு அவ்வளோ பிரபல்யம் இல்லை. அதே மாதிரி கணபதி ராஜ்குமாருக்கு திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி பெரிய இணக்கம் இல்லை. இப்படி ரெண்டு வேட்பாளர்களுமே சாதாரண வேட்பாளர் போட்டதுனால பிரபல்யமான ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய குறுகின காலத்தில் இளைஞர்கள் மத்தியில் எழுச்சி நாயகனாக வரக்கூடிய அண்ணாமலை அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு அரசியலுக்குள்ள நடக்கக்கூடிய வியூகம் அப்படின்னு பாஜக காரங்க வர்ணிக்கிறாங்க. உண்மையிலேயே அண்ணாமலை கதாநாயகனா பிரபல்யப்பட்டவரானா பிரபல்யப்பட்டவர். ஆனால் பிரபல்யப்பட்டவர் எப்படிப்பட்ட பிரபல்யம் என்பது இனிமேல் தான் தெரிய வேண்டும். பிரபல்யம் என்றால் காமெடியன் பிரபல்யம்தான், வில்லன் பிரபல்யம்தான், ஆன்டி கதாநாயகன் அவனும் பிரபல்யம்தான், கதாநாயகனும் பிரபல்யம்தான். அண்ணாமலை பொறுத்தவரை IPS அதிகாரியாக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து தமிழக பாஜக தலைவராக வந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் பத்திரிகையாளர் சந்திப்பு, மீடியா கிட்ட பேட்டி எடுக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சர்ச்சைகளில் அகப்பட்டுக் கொள்கிறார். அதன் மூலமாக கிடைத்த பிரபல்யம் ஒன்று காமெடியா அல்லது வில்லத்தனமா அல்லது ஆன்டி ஹீரோ இமேஜா இல்லை ஹீரோ இமேஜா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் ஏதோ ஒரு வகையில் பிரபல்யமாகியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல வேணும். Anti hero image, comedy image எல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஓட்டுக்களாக மாறும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் கமலஹாசன் பங்கு பெறும்போது கமலஹாசனும் coimbatore தொகுதியை தான் கேட்டாங்க. கமலஹாசனை coimbatore தொகுதியில் நிறுத்துறதன் மூலமாக அண்ணாமலைக்கு டஃப் ஃபைட் கொடுக்க முடியுமான்னு ஏற்கனவே வானதி தோற்கடித்த மாதிரி பாஜக முழுக்க முழுக்க தன்னுடைய பலத்தை, பண பலத்தை, தன்னுடைய அரசியல் பலத்தை எல்லாத்தையும் இறக்கி கமலஹாசனை தோற்கடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் கமலஹாசனையும் அதிலிருந்து ஒதுக்கி வச்சு கமலுக்கு பதிலாக உடனடியாக இந்த மாதிரி திமுகவே நேரடியாக களமிறங்கிறது அப்படிங்கிற முடிவு எடுத்ததாகவும் அதில் சொல்லப்படுது. ஆக இந்த அண்ணாமலைக்காகவே coimbatore இல் வேட்பாளர்களை இப்படி களமிறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. சரி, அதிமுக சைடில் இது என்ன நடந்தது, ராமச்சந்திரனை ஏன் தேர்வாக பெற்றாங்கன்னா, ராமச்சந்திரன் எல்லாரும் பொதுவாக பொதுஜனங்கள் அறியப்படாத ஆட்களாக எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. 1991-96 coimbatore Singanallur தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர் தான் சிங்கை கோவிந்தராஜ். அவர் காலத்தில் நிறைய பணிகள் சிங்கநல்லூர் தொகுதியில் நடந்தது. அவர் சாதாரண மக்களோட அவ்வளவு நெருக்கமாக பழகினார். அப்படிப்பட்ட அந்த மறைந்த கோவிந்தராஜுடைய மகன் தான் இந்த ராமச்சந்திரன் அவர்கள். இந்த ராமச்சந்திரன் நல்ல என்ஜினியரிங் படித்தவர். இவருடைய மனைவி டாக்டர். அங்கே சிங்கநல்லூரில் 15 வருடங்களுக்கு மேலாக இ சேவை மையம் நடத்தி வருகிறார். இ சேவை மையத்தில் ஒரு பைசா கூட வாங்காமல் முழுக்க முழுக்க ஏழை எளியவர்களுக்காகவே இயங்கி வருகிறார். அது மட்டுமல்ல, அதிமுகவில் IT wing என்ற ஒரு விங்கை அறிமுகப்படுத்தியவரும் இந்த சிங்கை ராமச்சந்திரன் தான். இவர் ஐடி விங்கை அறிமுகப்படுத்தி ஜெயலலிதாவிடம் பாராட்டு பெற்று மாநில அளவில் ஐடி விங்கும் மாநில பொதுச் செயலாளராகவும் ஆனார். அதன் பின்னணியில் அப்போதே அவர் எம்எல்ஏவாக வேட்பாளராக நிறுத்தப்படுவார், MP வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்றெல்லாம் பேச்சடிபட்டது. அதெல்லாம் காலம் கழிந்து இப்போது வேட்பாளராகி இருக்கிறார். அப்படின்னா ஐடி விங்கோடைய செயலாளர் அப்படிங்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஐடி விங்கு முக்கியமான இடம் வகிக்குது, அரசியல் அரங்கில் முக்கியமான இடம் வகிக்குது. அதில் டாப்பில் இருக்கக்கூடிய IT wing எதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக தான் அப்படின்னு மறுக்காமல் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது திமுக, அதுக்கு அடுத்தது தான் பாஜக வர்றாங்க. ஆனால் கள வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவும் அதிமுகவும் ஈக்குவலாக இருக்குது. அதே கள வேலைகளுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஐடி விங்கு இவங்க கையில் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ ஐடி விங்குடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் களத்தில் இறங்கும்போது அவங்களுடைய IT wing சமூக வலைத்தளங்களில் எந்த மாதிரியான செய்திகள் உடனுக்குடனே பரவும் அப்படிங்கிறதெல்லாம் ராமச்சந்திரனோட மூளையை பொறுத்து அது எப்படியெல்லாம் பரவுங்கிறது நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே தன் தந்தைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மட்டுமல்ல, அவர் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஒரு மக்களவை தொகுதியில் 6 தொகுதிகள் உள்ளன. பல்லடம், சூலூர், சிங்கநல்லூர், கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், இப்படி 6 தொகுதிகள் இருக்கும்போது இந்த 6 தொகுதிகளில் சுமார் 20 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட வாக்காளர்கள் இருக்கும்போது அதில் 12 லட்சம் வாக்காளர்கள் 60% வாக்கு பதிவானால் கூட அதில் ஒரு 4 லட்சம் 3 முனை போட்டி இருப்பதால் ஒரு ஆள் 4 லட்சம் வாக்குகள் பெற்றால் கண்டிப்பாக அவர் வெற்றி வாய்ப்பை அடைகிறார் என்ற அர்த்தம். அந்த அடிப்படையில் பார்த்தால் coimbatore மாவட்டத்தில் பல்லடம், சுல்தான்பேட்டை, பொங்கலூர் பகுதிகளில் பெரும்பான்மையாக நாயுடு சமூகத்தவர் இருக்கிறார்கள். அதேபோல் சிங்கநல்லூர், பீளமேடு பகுதிகளில் நாயுடு சமூகத்தவர் இருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக coimbatore மான்செஸ்டர் என்று புகழ் பெற்றதே முழுக்க முழுக்க பஞ்சாலைகளால் தான். பஞ்சாலைகளில் பழைய பஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சங்கத்தவங்க இருக்கக்கூடியது சைமா. சைமாவில் பெரும்பான்மையான அங்கம் வகிக்கிறவங்க நாயுடு தொழிலதிபர்கள் தான். இன்றைக்கும் சைமாவை பொறுத்தளவு நாயுடு தொழிலதிபர்கள் அதிகமாக அங்கம் வகிக்கிறார்கள். இதே போல கொடிசியா என சொல்லக்கூடிய சிறு தொழில் அதிபர்கள் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டருக்கு அதிகமாக அங்கம் வகிக்கிறாங்க. இப்படி பார்த்தாக்க தொழிலதிபர்கள் கூட முழுக்க முழுக்க பாஜக ஆதரவு நிலை என்று இருந்த நிலை மாறி இப்போது நாயுடு வெர்சஸ் கவுண்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நாயுடுகளை பொறுத்தளவு அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே தன்னுடைய அதாவது நாயுடு என்பதை மணவாடுன்னு சொல்லிக்குவாங்க. மணவாடு ஒருவர் வேட்பாளராக நின்றால் மாறாமல் ஓட்டு அவர்களுக்கு போடக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் தான் சிங்கநல்லூர் தொகுதியில் 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நின்ற INTUC வேட்பாளராக, அதாவது அதிமுக சார்ந்து நின்ற சின்னசாமி நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலேயே அந்த சமூகத்தவர்கள் வெற்றி பெற வைத்தார்கள். தொடர்ந்து அவர் அதற்கு பிறகும் எம்எல்ஏவாக ஆனார். அதற்கு காரணமும் நாயுடு தான் என்பதுதான் முக்கியமான காரணமாகவும் இன்றைக்கும் அந்த தொகுதியில் எல்லோருக்கும் தெரியும். அப்படியான நாயுடு சமூகத்தில் சிங்கிள் ஆளாக களமிறங்குகிறார் ராமச்சந்திரன். அந்த அடிப்படையில் பார்த்தால் 1.5 லட்சம் முதல் 1.75 லட்சம் ஓட்டுகள் வரை நாயுடு சமூகத்தவர் ஓட்டு இயல்பாகவே ராமச்சந்திரனை வந்து அடைந்து விடுகிறது. இந்த கணக்கு போட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமச்சந்திரனை நிறுத்தியிருப்பதாக அக்கட்சி வட்டாரத்தில் பேச்சடி விடுகிறது. இது தவிர அருந்ததியர் சமூகத்தினர் பெருமளவில் இருக்கக்கூடிய தொகுதி தான் coimbatore மக்களவை தொகுதி. அவர்களும் தெலுங்கு பேசக்கூடியவர்கள். தெலுங்கு பேசக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் அதிகமான ஓட்டுக்கள் அதிமுகவுக்கு வருவதற்கும் ஏற்கனவே அதிமுக சார்பு நிலையில் தான் அருந்ததியர்கள் இருக்கிறார்கள். அது தவிர தேமுதிகவிற்கும் அருந்ததியர்கள் நிறைய பேர் போனது நிறைய பேர்த்துக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அருந்ததியர்கள் ஓட்டும் கணிசமாக வந்து ராமச்சந்திரனுக்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால 3-4 லட்சம் ஓட்டுங்கிறது சாதாரணமாக அதிமுகவுக்கு வந்துடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த அதிகபட்சமான வாக்குகள் அதிமுகவுக்கு வர்றதோட விளைவு முழுக்க முழுக்க இந்த பாதகம் யாருக்கு ஏற்பட போகுதுன்னா அப்படியே நேரடியாக பாஜக வேட்பாளரான அண்ணாமலைக்கு தான் ஏற்பட போகிறது. ஏனென்றால் தொழிலதிபர்கள் முழுக்க மோடிக்கு ஆதரவு என்ற நிலையில் இருந்த நிலை மாறி இப்போது தெலுங்கர், அதாவது நாயுடு சமூகத்தவர் ஒருவர் வேட்பாளராக நிற்பதால் தொழிலதிபர்களின் ஒரு பகுதியினர், அதுவும் முக்கியமாக பெரும்பகுதியினர், பெரும் செல்வந்தர்கள் வந்து முழுக்க முழுக்க ஆதரவு நிலை ராமச்சந்திரனுக்கு எடுக்கக்கூடிய சூழல் வரும்போது பாஜக அண்ணாமலைக்கான ஓட் பேங்க் அப்படியே செதறுகிறது அப்படின்னு தான் இதை சொல்லணும். அதுக்கு அடுத்தது கவுண்டர் ஓட்டு. ராஜ்குமார் திமுக வேட்பாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர், அண்ணாமலையும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். உள்ளூர் கவுண்டர் ராஜ்குமார், கரூர் கவுண்டர் annamalai. இன்னும் சொல்லப்போனால் coimbatore இல் பொண்ணு கட்டியிருக்கார், அதனால மாப்பிள்ளை கவுண்டர்னு வேணால் annamalai சொல்லிக்கலாம். மாப்பிள்ளை கவுண்டர் அண்ணாமலைக்கு உள்ளூர் கவுண்டருக்கு போடுவாங்களா அல்லது கரூரில் இது உள்ளூர் கவுண்டரான ராஜ்குமாருக்கு ஓட்டு போடுவாங்களான்னு பார்த்தா அந்த வகையிலையும் இருவேறு தரப்பாக இந்த ஓட்டுக்கள் பிரியுது. அடுத்தது பார்த்தாக்க அண்ணாமலைக்கான ஓட்டு எங்கேன்னு பார்த்தா கிராமத்தில் வந்து இன்னைக்கு வளர்ச்சி பெற்றதாக சொல்கிறாங்க. கிராமத்தில் இளைஞர்கள் மத்தியில் வளர்ச்சி பெற்ற இரு கட்சி சமீப காலங்களில் முழுக்க முழுக்க அதிமுகவும் பாஜகவும் தான். அந்த அடிப்படையில் பார்த்தா பாஜக இளைஞர்கள் வந்து அண்ணாமலைக்கும், அதே வந்து அதிமுக முதியவர்கள், மூத்தவர்கள் வந்து அதிமுகவுக்கும் போடக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க முடியுது. அப்போ அதிமுகவில் வந்து கவுண்டர் இல்லாதனால அந்த திமுக கவுண்டர்கள் வந்து முழுக்க முழுக்க இவருக்கு யாருக்கு ராஜ்குமாருக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜாதி ரீதியாக ராஜ்குமார் பெரும்பாலும் அரசியலில் களமிறங்குனதா தெரியாது யாருக்குமே. அவர் என்றைக்குமே ஜாதி ரீதியாக அவர் இறங்குனதில்லை. ஆனால் இதர ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒரு 40% பேர் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது தவிர சிறுபான்மை ஓட்டுகள் எங்கே போகும்? சிறுபான்மை ஓட்டுகளை பொறுத்தளவு முழுக்க முழுக்க பாஜகவுக்கு விழாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதிமுக பிரிஞ்சு நிற்கிறதுனால அதிமுகவுடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது பார்த்தா coimbatore பொறுத்தளவு இன்னைக்கும் முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய திறமையும் அவருடைய அரசியல் தந்திரமும் பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தில் ஒரு பகுதியினர் முழுக்க வேலுமணியுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. ஒருவேளை பிஜேபி கூட்டணியில் இருந்திருந்தால் வேலுமணி சொன்னது வந்து முழுக்க எதிராக மாறி அப்படியே இவருக்கு திமுக கூட்டணிக்கு தான் சிறுபான்மை ஓட்டுகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக தனிச்சு நிற்கிறதுனால பாஜகவோட ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறுபான்மை ஓட்டு வேலுமணியுடைய கைங்கரியத்தில் அதிமுகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா ஒரு 2-2.5 லட்சம் ஓட்டுக்கு சிறுபான்மை ஓட்டுக்கு இருக்குன்னா அதில் 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேலே திமுக கூட்டணிக்கும் 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேலே அதிமுக கூட்டணிக்கு ஈக்குவலாக ஷேர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இப்படியெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது அண்ணாமலைக்கான சரிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. அதாவது ஒரு பக்கம் அதிமுக வந்து முழுக்க முழுக்க annamalai ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே களமிறங்குது. அது எந்த வகையிலனா annamalai எதிர்த்து தான் அவங்க கூட்டணியிலிருந்தே வெளியே பிரிஞ்சாங்க. annamalai தலைவராக இருந்து மாத்துங்கிறதா எடப்பாடியோட கோரிக்கையாக இருந்தது. தொடர்ந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி அதிமுகவை ஊழல் கட்சிங்கிற மாதிரி annamalai பிரச்சாரம் பண்ணிட்டு வந்ததை எதிர்த்து தான் எடப்பாடி பிரிஞ்சார். அதனால் annamalai எங்கே நின்னாலும் அவங்கள தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியது எடப்பாடி தலைமையிலான அதிமுகன்னு சொல்லலாம். அதனால் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பாஜகவை விமர்சிக்கக்கூடிய இடம் வந்து அதிமுக விமர்சிக்கக்கூடிய இடம் வந்து coimbatore தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். அதனால் கடுமையான தாக்குதலை annamalai வந்து அதிமுக சைட்லேயும் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே போல் இப்போ பன்னீர்செல்வத்துக்கு வந்து சீட்டு இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்து பாஜக கூட்டணியில் உருவாயிருச்சு. அதனால் அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சூழல் வரும்போது முழுக்க முழுக்க அதிமுகவுடைய விசுவாசமான தொண்டர்கள் பிஜேபி நம்பி போன ஓ பன்னீர்செல்வத்தோட நிலைமையும் எடப்பாடி பழனிசாமி நொறுக்கிறதையும் பார்க்கும்போது உண்மையான இரட்டை இலை தொண்டர், இரட்டை இலை மேலே பாசமுள்ள எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா விசுவாசிகள் பாஜக மேலே அதிருப்தியும் கோபமும் கொள்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இரண்டு விஷயங்கள்ல annamalai மேலே தான், அதுவும் இப்போ annamalai தான் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறதுக்கு காரணம் அல்லது வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு காரணங்கிறது அந்த கோபம் திரும்பும்போது முழுக்க முழுக்க அந்த ரெட்டை இலை மேலே பாசம் வச்சிருக்கிறவங்க, ஜெயலலிதா மேலே எம்ஜிஆர் மேலே பாசம் வச்சிருக்கிறவங்க முழுக்க முழுக்க ஓட்டை வந்து அண்ணாமலைக்கு போட மாட்டாங்க. அப்படியே திரும்பி ரெட்டை இலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்படி எல்லா பக்கமும் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு எதிரான ஓட்டுகள் தான் அதிகமாக திரும்பி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது முதலிடத்தில் அதிமுகவா அல்லது திமுகவா? திமுக கூட்டணியை பொறுத்தளவு மிகப்பெரிய கட்சியை, மிகப்பெரிய கூட்டணியா இந்தியா கூட்டணி, இந்தியா தான், இந்தியா கூட்டணியில் ராகுல் தான் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படைவாதத்தை வச்சு அவங்க களம் இருக்கிறதுனால தமிழ்நாட்டை பொறுத்தளவு மோடியா அல்லது இந்தியா கூட்டணியில் ராகுலா அப்படின்னு போட்டி வரும்போது இந்த ராகுல் தான் அப்படின்னு தேர்ந்தெடுக்க போகும்போது திமுக கூட்டணி அபரிமிதமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் coimbatore இருக்குது. அதே சமயத்தில் மோடி தான் பிரதமர் ஆகணும்னு சொன்னால் அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும். annamalai வந்து ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மத்திய அமைச்சர்னு கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியும். ஒருவேளை மோடி ஆட்சியில் அமர்ந்தால் தான் annamalai அமைச்சராக முடியும் ஒழிய இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதா இருந்ததுன்னா எப்படி அமைச்சராக முடியும்? அதனால் அதற்கான வாய்ப்பு குறைவாக, அதாவது annamalai ஜெயித்தாலும் தோத்தாலும் மோடி பிரதமராக ஆனால் மட்டும்தான் அது சாத்தியங்கிறதுனால இந்த புத்திசாலித்தனம் கோயம்புத்தூர்காரங்க கிட்ட இருக்குங்கும்போது பெரும்பாலும் பார்த்தா இப்போ பிஜேபி பின்னடைவு அடைகிற மாதிரியே தெரியுது. ஏன்னு கேட்டால் 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் coimbatore பொறுத்தளவு பொருளாதார ரீதியில், தொழில் ரீதியில், கேஸ் சிலிண்டர் விலையேற்றத்திலிருந்து பெட்ரோல் விலையேற்றத்திலிருந்து எல்லாமே ஒரு பக்கம் வந்து மோடி ஆட்சியை விரும்பலைங்கிறதான் coimbatore தெரியுது. தொழிலதிபர்கள் வந்து அவர் மோடி ஆட்சி பரவாயில்ல, தேச பாதுகாப்பு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு நாயுடு சமூகத்துக்காரங்க நிற்கிறதுனால அப்படியே அதிமுக கிட்ட இப்போ தொழிலதிபர்களே பிரிஞ்சு ஓடுற அளவுக்கு ஆயிடுச்சுங்கும் போது அடுத்தது இந்தியா கூட்டணியா அல்லது மோடியா அப்படிங்கும்போது தொழில் வந்து ஸ்திரமாகணும், பொருளாதார நிலைமை மேம்படணும்னா சாமானியம் கூட இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதில் அங்கம் வகிக்குது, மதிமுக அங்கம் வகிக்குது, காங்கிரஸ் அதில் அங்கம் வகிக்குது, இப்படி எல்லாருமே அங்கம் வகிக்கிறதுனால திமுக தான் ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறதுனால முதல் வேட்பாளராக முதல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பாக இப்போதைக்கு இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க திமுக கூட்டணி தான். அதுக்கு அடுத்த நிலையில் அதிமுக கூட்டணி வேட்பாளர் ராமச்சந்திரனுடைய அவரோட ஸ்மார்ட் தன்மை, அவரோட இளைஞரான அந்த ஐடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், சமூக வலைத்தளங்களில் பின்னி படர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அவருக்கு வெற்றிக்கு கிட்டத்தட்டத்தில் ரெண்டு பேருமே, அதாவது திமுக வேட்பாளரும் அதிமுக வேட்பாளரும் கிட்டத்தட்ட ஈக்குவல் ஃபைட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதிமுக வரலாம், திமுக வரலாங்கிற நிலையில் முழுக்க முழுக்க இவர்கள் ஓட்டை பிரிக்கிறது வந்து பார்த்தா அதிமுக முழுக்க பாஜக ஓட்டை கொண்டு வருது. சரி, பாஜகவில் அண்ணாமலைக்கு எதுதான் பலம் அப்படின்னு பார்த்தா பாஜகவை பொறுத்தளவு coimbatore கட்சி பாஜக பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி ஆரம்பித்த காலத்தில் மிசா நாராயணன் ஒருத்தர் coimbatore நின்னார். அப்போ வந்து அவர் வாங்கின ஓட்டு தனிச்சு நின்று மிசாவில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் அவர்.
அவர் வாங்கின ஓட்டு முதன் முறையாக வாங்கினது 28,000 ஓட்டு 80களில். 84வது வருஷம் அதே மிசா நாராயண் போட்டி போட்டு 52,000 ஓட்டு coimbatore Bharatiya Janata, அப்போல்லாம் பாரதிய ஜனதா கட்சினா என்னன்னு தெரியாது, அப்போ கூட மிசா நாராயணன் 52,000 ஓட்டு வாங்கியிருக்கார். அதுக்கப்புறம் 98ல் தான் சிபி ராதாகிருஷ்ணன் வர்றார். சிபி ராதாகிருஷ்ணன் திருப்பூரை சேர்ந்தவர், பனியன் தொழிலதிபர், சாயப்பட்டறை தொழிலதிபர், நல்ல வசதி படைச்சவர். அவர் அதிமுக கூட்டணியில் நின்று 1,48,000 ஓட்டு வித்தியாசத்தில் குண்டுவெடிப்பு சமயம், coimbatore குண்டுவெடிப்பு சமயம் 1,48,000 ஓட்டு வித்தியாசத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு வேட்பாளராக, ஒரு MP யாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறார். அதே 13 மாதம் கழித்து பாஜக ஆட்சி கவிழுது. கவிழ்ந்த பிறகு திமுக கூட்டணியில் பாஜக சேருது. திமுக கூட்டணியில் பாஜக சேரும்போதும் பார்த்தீங்கன்னா நல்லகண்ணு அதிமுக கூட்டணியில் coimbatore போட்டி போடுறாரு. அப்போது புத்தம்புது வாக்காளர்கள், அதாவது 18 வயசுலேருந்து 21 வயசுக்காரங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமைங்கிறது அப்போ தான் வருது. 18 வயசு உள்ளவங்களுக்கும் ஓட்டு உரிமைங்கிறது அப்போ தான் வருது. அந்த அடிப்படையில் 1.75 லட்சம் வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் வர்றாங்க. புதிய வாக்காளர்கள் சேர்ந்த பின்னாடியும் பாஜக வேட்பாளரான சிபி ராதாகிருஷ்ணன் வெறும் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் நல்லகண்ணூர்லேருந்து ஜெயிக்கிறாரு. 50,000 ஓட்டு, அதாவது ஏற்கனவே 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தவர் 50,000 புது ஓட்டுக்கள் 1.75 லட்சம் சேர்ந்த பின்னாடி கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டுக்களை வந்து 3 லட்சம் ஓட்டுக்களை 2.5 லட்சம் ஓட்டுக்களை வந்து எதிர் தரப்புக்கு விட்டுறாரு, அதாவது நல்லகண்ணுக்கு விட்டுறாரு. 50,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் ஜெயிக்கிறார். அதற்கு பின்னாடி வந்து 2004 தேர்தல், 2009 தேர்தல், இப்படி வெவ்வேறு தேர்தல்கள் பார்த்தா 2004 தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணன் திரும்ப அதிமுக கூட்டணியில் போட்டி போடுறார், தோல்வி அடைகிறாரு. அதுக்கப்புறம் இதுக்கு உள்கட்சியில் நடக்கக்கூடிய கோஷ்டி பூசலில் கே செல்வகுமார் அடுத்த தேர்தல் நிறுத்தப்படுறாரு, அதுலேயும் அவர் தோற்கடிக்கப்படுறார். இது எல்லாமே உள் அரசியலில் நடக்குது. அதாவது ஜி கே செல்வகுமார் போட்டி போடும்போது தோற்கடிக்கப்படுறார். மறுபடி வேற வழியே இல்லை, சிபி ராதாகிருஷ்ணன் நிறுத்தினா தான் வழின்னு சொல்லி சிபி ராதாகிருஷ்ணன் நிறுத்துறாங்க. மூன்றாவது அணியாகவும் சிபி ராதாகிருஷ்ணன் நிறுத்துறாங்க. அப்போது 2.5 லட்சம் ஓட்டு 3 லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட வாங்குறாரு. வெற்றிக்கான பக்கத்தில் கூட வந்துடுறாரு. ஆனால் தோல்விதான் தழுவுறாரு. இந்த மாதிரியான நிலையில பாஜகக்காரங்க வந்து coimbatore பாஜகவின் கோட்டைன்னு வர்ணிக்கிறதுக்கு பின்னாடி ஆன அரசியல் இவ்வளவுதான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் annamalai ஜெயிக்க வைக்கணும்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் ரொம்ப முழு முயற்சி எடுக்கணும். ஒன்று வானதி சீனிவாசன், இன்னொன்று வந்து சிபி ராதாகிருஷ்ணன். சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட் கவர்னராக இருக்கார். அது தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா பண்ணதோட அடிப்படையில் தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் கவர்னராக அடிஷனல் பொறுப்பு ஏற்றுக்கிறார். இப்படிப்பட்ட ராதாகிருஷ்ணன் இப்போது coimbatore தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கவர்னராக இருக்கிறனால அதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து இப்போ coimbatore ஒரு வேளை போட்டிக்கிட்டு இருந்தாருன்னா இந்த coimbatoreுடைய நிலைமை வேற. coimbatoreல உள் அரங்கில் என்ன நடக்குது, தொழிலதிபர்களுக்குள்ள என்ன நடக்குது, தொழிற்சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அத்துப்படியாக தெரியும். சிபி ராதாகிருஷ்ணனே நிற்கும் போது இந்த ஓட் பேங்க் வந்து கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வானதி சீனிவாசன் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்காங்க.
அவங்க 2 வருஷமாக களமாடுனதுல ஓரளவுக்கு பாப்புலர் ஆகியிருக்காங்க. அப்படிப்பட்ட வானதி சீனிவாசன் முழுக்க முழுக்க அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ணி அண்ணாமலைக்காக கள வேலைகளை செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. coimbatore பொறுத்தளவு வானதி சீனிவாசன் மட்டுமல்ல, சிபி ராதாகிருஷ்ணன் மட்டுமல்ல, வேறு யார் வந்தாலுமே annamalai பொறுத்தளவு அண்ணாமலையுடைய டாமினேஷன் வந்து சகிச்சுக்குவாங்களான்னு தெரியல. ஏன்னா annamalai வந்து இப்போவே மாநில தலைவராக இருக்கும்போது அவர் எம்எல்ஏ ஆகலை, mp ஆகலைங்கும் போது யாருடைய சொல் பேச்சும் கேட்கறதில்ல. டெல்லியில் முழுக்க அவர் லாபி தான் எடுபடுது. அப்படிங்கும்போது நம்ம இன்னைக்கு coimbatore அவர் mp ஆகி எதிர்காலத்தில் மந்திரியும் ஆகிட்டா நம்ம பேச்சு இங்கே எடுபடுமா அப்படிங்கிறது coimbatore இருக்கக்கூடிய பாஜக காரங்களுக்குள்ளேயே உட்கட்சி பூசலில் ஓடிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது annamalai ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக எந்த அளவு பிரயத்தனப்படுதோ, அதிமுக எந்த அளவுக்கு பிரயத்தனப்படுதோ, அதை விட அதிகமான பிரயத்தனம் உள்ளூர் பாஜகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்த்தால் சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் சமீபத்தில் ஒரு தடவை கூட்டத்தில் பேசும்போது, ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் பேசும்போது வானதி சீனிவாசனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறார். என்னன்னு, வானதி நீ வந்து வேலுமணி கெட்டியாக பிடிச்சிக்கோ, வேலுமணி தான் உன்னை ஜெயிக்க வச்சது, எதிர்காலத்தில் ஜெயிக்க வைக்க போகிறதும் அதிமுக வேலுமணி தான், அதனால் அவரை விட்டுறாத, அவரை வந்து நீ கெட்டியாக பிடிச்சி அடுத்த தேர்தலையும் நீ வந்து உன்னோட அரசியல் வளரணும்னா நீ வந்து வேலுமணி தான் ரொம்ப முக்கியமானவர்னு வேலுமணி வச்சுக்கிட்டே வானதியை ஒருமையில் பேசினார் கவர்னர் யார், சிபி ராதாகிருஷ்ணன். இது ஒரு பெரிய சர்ச்சையானது. ஒரு பொது மேடையில் ஒருமையில் வந்து ஒரு கவர்னர் ஒரு எம்எல்ஏவை பேசலாமான்னு பேசின ஒரு சிபிஆர் இன்னைக்கு வந்து வானதி மூலமாக அல்லது நேரடியாகவே அண்ணாமலைக்காக இது மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்க முடியுமா, அல்லது அட்வைஸ் பண்ணி கொடுக்க முடியுமா, வேலுமணியை வந்து திசை திருப்பி அண்ணாமலைக்காக பாடுபட சொல்ல முடியுமா, இப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இப்போ ஏற்கனவே வானதி சீனிவாசனுக்காக வேலை செஞ்சவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு வெதும்பல் இருக்குது. என்னன்னா, நான் ஜெயிச்சது வந்து அதிமுக தயவில் தான் ஜெயிச்சனே ஒழிய இந்த நம்ம பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைகள்லாம் பாடுபட்டோன்னு நான் ஜெயிக்கல அப்படிங்கிற ஒரு போக்கு வானதி கிட்ட இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அதனால் வானதியே வந்து தன்னோட பேச்சை கேட்கறது இல்லை. வானதியே வந்து இப்போ வந்து நம்ம coimbatore பாஜக தொண்டர்களை, பாஜக நிர்வாகிகளை மதிக்கிறது இல்லை. அப்போ இனிமேல் வந்து ஒரு அண்ணாமலையும் வந்துட்டா annamalai அதை விட அதிகமாக டீஸ் பண்ணுறவர் அப்படிங்கும்போது நம்மளுக்கு எந்த மரியாதை இருக்கும்? அதனால் இந்த இடத்துல எக்காரணம் கொண்டு வானதி எப்படி நம்ம வானதிக்கு நம்ம எப்படி தப்பு செஞ்சோமோ அந்த தப்பை அண்ணாமலைக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துலேயும் நிறைய பாஜக காரங்க இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. ஆக அதிமுக மட்டுமல்ல, திமுக மட்டுமல்ல, இதர கட்சிகள் மட்டுமல்ல, பாஜகவே உள்குத்து வேலை செய்யக்கூடிய ஒரு தொகுதியில் தான் இப்போது annamalai நின்றிருக்கிறார். இவர் கிட்டத்தட்ட 5-6 முனை தாக்குதல்களில் annamalai சிக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இதில் வேடிக்கையான இன்னொரு விஷயம் என்னென்னா, annamalai coimbatore தொகுதியில் போட்டியிடுறதுக்கு விருப்பமே தெரிவிக்கலைங்கிறதா உண்மை அப்படிங்கிறாங்க கட்சிக்காரங்க. என்ன காரணம்னா, இத்தனை உள்குத்துக்கு வரும், coimbatoreல நம்ம போட்டி போட்டால் எல்லாரும் சேர்ந்து தோக்கடிச்சிருவாங்கங்கிறது அவருக்கு தெரிஞ்சே இருந்தது. அதனால தான் போட்டி போடலை அப்படின்னு சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் MP தொகுதிகளில் எங்கேயும் போட்டி போடுறதில்லைன்னு முடிவோடு இருந்து 2026 தேர்தலில் தான் முழுக்க முழுக்க களம் இறங்கி தான் முதல்வர் ஆகிறதுக்கான அனைத்து முயற்சியும் பண்ணணும்னு திட்டமிட்டு இருந்தார். ஆனால் coimbatoreல நம்ம வந்து களம் இறங்கலைன்னா சிக்கலாயிடும்னு சொல்லி மேலிடத்துடைய ப்ரெஷர் காரணமாகத்தான் அவர் வந்து இப்போ coimbatore நின்றுருக்காரு. இப்போ கூட கரூரில் நிற்கிறேன்னு தான் அவர் சொன்னார். அதுவும் கேட்காம coimbatore நீ நின்னே ஆகணும், இவங்களை வந்து நம்ம பதில் சொல்லியே ஆகணும்னு மோடியுடைய கட்டாயம், அமித்ஷாவுடைய கட்டாயம், இதெல்லாம் நெருக்கடியினால தான் அவர் நின்றுருக்காரு. இந்த இடத்துல ஏன் சிபி ராதாகிருஷ்ணனே கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்து நின்றுருக்க கூடாது? தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை, கட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்றும் அக்கறையும், தென் சென்னையில் அவங்க வந்து எப்படி ரிசைன் பண்ணிட்டு நிற்கிறாங்க அந்த பற்றும் அக்கறையும் சிபிஆருக்கு ஏன் இல்லாமல் போச்சு? அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு நின்றுக்கலாம்ல, அதை வந்து ஏன் இவங்க செய்யலை? அவர்கிட்டும் சில பேர் அதாவது மேலிடம் பேசியிருக்கு. அவர் வந்து பக்காவாக அவருக்கு புத்திசாலித்தனமாக coimbatoreல எப்படியெல்லாம் உள்ளடி வேலை நடக்கும்னு தெரியும். அதனால தான் அவர் ஒரு கவர்னருக்கு 3 ஸ்டேட்டு கவர்னராகி அமைதியாக உட்காந்துட்டாரு. ஆனால் annamalai இப்போ மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற பேச்சு பாஜகவிலேயே உலாவிட்டு இருக்குது. இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.